பூஷண்ஜி பழனியப்பன் அவர்கள் எழுதிய ஆன்மீக தகவல்கள். பிரச்சனைகளை தீர்க்கும் வாழைப்பழ பரிகாரம். பிரதோஷம் என்றாலே நம்முடைய தோஷங்களை நீக்கக்கூடிய ஒரு நாள் என்று பொருள்படும். அந்த நாளில் பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானை வழிபாடு செய்யும் பொழுது அனைத்து விதமான தேவர்கள் மற்றும் தெய்வங்களை வழிபாடு செய்வதற்குரிய பலன் கிடைக்கும் என்றும் அவர்களின் அருளாசி கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட நாளில் நாம் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகாரம். பிரதோஷ நாளன்று காலையிலேயே எழுந்து சுத்தமாக குளித்து முடித்துவிட்டு வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து சிவபெருமானை மனதார வழிபாடு செய்து அன்றைய தினத்தில் விரதம் இருக்க ஆரம்பிக்க வேண்டும். அன்றைய தினம் முழுவதும் சிவ சிவ எனும் மந்திரத்தை மனதிற்குள் கூறிக்கொண்டிருக்க வேண்டும். அதே போல ஓம் நற்பதி எனும் மந்திரத்தையும் கூறிக்கொண்டே இருக்க வேண்டும். இப்படி பிரதோஷ நாளில் இந்த மந்திரத்தை நாம் கூறும் பொழுது சிவசக்தியின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. முடிந்த அளவிற்கு அன்றைய தினம் திரவ ஆகாரத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு திட ஆகாரத்தை தவிர்ப்பது நல்லது. மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள் இருக்கக்கூடிய பிரதோஷ நேரத்தில் 4 வாழைப்பழங்களை கையில் வைத்துக்கொண்டு பின்வரும் இந்த மந்திரத்தை 108 முறை உச்சரிக்க வேண்டும். ஓம் நம சிவாய நம நம சிவாய சிவாய நம ஓம், ஓம் நற்பவி நற்பவி. இந்த 2 மந்திரங்களையும் 108 முறை கூறி முடித்த பிறகு சிவபெருமானை முழு மனதோடு வழிபாடு செய்துவிட்டு இந்த மஞ்சள் வாழைப்பழத்தை அருகில் இருக்கக்கூடிய பசுமாட்டிற்கு தர வேண்டும். பசுமாட்டில் அனைத்து தெய்வங்களும் வீற்றிருக்கிறார்கள் என்று நம் அனைவருக்கும் தெரியும். பிரதோஷ நேரத்தில் அனைத்து தெய்வங்களும் சிவபெருமானை வழிபாடு செய்கிறார்கள் என்பதும் நமக்கு தெரியும். அதனால் பிரதோஷ நேரத்தில் சிவபெருமான் பார்வதிக்குரிய மந்திரத்தை உச்சரித்துவிட்டு அதை பசுமாட்டிற்கு நாம் தானமாக தரும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். அதன் மூலம் ஏற்பட்ட பிரச்சனைகளும் தீரும் என்று கூறப்படுகிறது. இந்த ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து கேட்டு பயன்பெற பூஷண்ஜி பழனியப்பன் சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.